நமது Jack Weather Report YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் இரவு வணக்கம். குறிப்பாக இன்று 30/11/2025 ஞாயிற்றுக்கிழமை இரவு 10 மணி அளவில் இந்த காணொளி பதிவு மற்றும் ஆடியோ பதிவை பதிவு செய்கிறேன். அனைவரும் இந்த காணொளி பதிவு மற்றும் ஆடியோ பதிவை பார்த்து கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அதே சமயம் நமது Jack Weather Report YouTube சேனலுக்கு புது பார்வையாளராக வரீங்கன்னா மறக்காமல் நமது Jack Weather Report YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஆல் என்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம இப்போ வானிலை அமைப்புக்குள்ளே போகலாம். குறிப்பாக நேற்றைய தினம் நாகப்பட்டினம் முதல் நம்மளுடைய புதுச்சேரிக்கு இடைப்பட்ட பகுதிகளில் இந்த தித்வா புயல் சின்னமானது மையம் கொண்டு இருந்தது. குறிப்பாக ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுக்குறைந்து புதுச்சேரிக்கும் நாகப்பட்டினத்திற்கும் இடைப்பட்ட பகுதிகளில் நீடித்து வந்தது. இந்த சூழ்நிலையில் இன்றைய தினம் மதிய நேரத்திற்கு பிறகு புதுச்சேரிக்கு நேர்கிழக்காக சுமார் 60-65 கிலோமீட்டர் தொலைவில் மையம் கொண்டு இருந்தது இந்த தித்வா புயல் சின்னம். மேலும் இந்த புயல் சின்னமானது மேற்கு வடமேற்கு திசை நோக்கி நகரக்கூடும். இதன் காரணமாக இன்று இரவு முதல் வடகடலோர மாவட்டங்கள், அதனை ஒட்டிய வட உட்புற மாவட்டங்கள், மேலும் வடமேற்கு மாவட்டங்களில் மிதமானது முதல் கனமழை பொழிவிற்கு வாய்ப்புள்ளது. மேலும் தெற்காந்திராவின் சில மாவட்டங்களில் கனமழை முதல் மிக கனமழை பொழிவை நம்ம எதிர்பார்க்கலாம். மேலும் நம்மளுடைய வடகடலோர மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு மிதமானது முதல் சற்று கனத்த மழையும் ஒரு சில இடங்களில் கனமழை பொழிவிற்கும் வாய்ப்புள்ளது. மேலும் திருவண்ணாமலை, காஞ்சிபுரம், கள்ளக்குறிச்சி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களில் நமக்கு கனமழை பொழிவிற்கு வாய்ப்புள்ளது. இன்றைய தினம் இரவு நேரங்களில் நல்ல ஒரு சிறப்பான மழைப்பொழிவுகளை நம்ம எதிர்பார்க்கலாம். வட மாவட்டங்கள், அதனை ஒட்டிய வட உட்புற மாவட்டங்களில் குறிப்பாக திருப்பதி அதன் சுற்றுவட்டார பகுதிகளையும் இன்றைய தினம் நல்ல ஒரு சிறப்பான மழைப்பொழிவிற்கு வாய்ப்புள்ளது. திருப்பதி, நெல்லூர், காக்கிநாடா உள்ளிட்ட தெற்காந்திராவின் முக்கிய இடங்கள்லாம் நல்ல ஒரு சிறப்பான மழைப்பொழிவுகளை நம்ம எதிர்பார்க்கலாம். மேலும் தெற்காந்திராவின் கடலோர பகுதிகளில் இன்றைய தினம், நாளை தினம், நாளை மறுநாள் தொடர்ச்சியாக மழைப்பொழிவானது இருந்து கொண்டே இருக்கும். குறிப்பாக இந்த சுற்று மழைப்பொழிவானது தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் நாளை தினம், நாளை மறுநாள் அடுத்தடுத்து தொடர்ச்சியாக மழைப்பொழிவானது இருந்து கொண்டே இருக்கும். நாளை தினம் வரை இந்த சுற்று மழைப்பொழிவானது நீடிக்கக்கூடும். பின்னர் படிப்படியாக இந்த மழைப்பொழிவின் தீவிரம் மெல்ல மெல்ல குறைந்து மீண்டும் நமக்கு இந்த புயல் சின்னமானது முற்றிலுமாக செயலிழக்கக்கூடும். தற்போது ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக நீடித்து வரக்கூடிய இந்த புயல் சின்னமானது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வரும் மணி நேரங்களில் செயலிழக்க வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக நமக்கு அடுத்தடுத்து வரும் மணி நேரங்களில் இந்த புயல் சின்னத்தின் தீவிரம் முற்றிலுமாக செயலிழக்கக்கூடும். இதன் காரணமாக ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி, தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதி, நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி, குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி என படிப்படியாக இதோட தீவிரம் வந்து குறைந்து பின்னர் ஒரு வலு குறைந்த ஒரு காற்று சுழற்சியாக நீடிக்கக்கூடும் நிலப்பகுதிகளில். இதன் காரணமாக நமக்கு மீண்டும் இந்த காற்று சுழற்சியானது நிலப்பகுதிகளில் நீடிக்கிறதுனால நமக்கு தொடர்ச்சியாக தெற்காந்திராவை ஒட்டிய வட தமிழக மாவட்டங்களில் நமக்கு நாளைய தினம் நல்ல ஒரு சிறப்பான மழைப்பொழிவுகளை நம்ம எதிர்பார்க்கலாம். குறிப்பாக வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மாவட்டங்களில் இன்றைய தினம் நாளைய தினமும் நல்ல நல்ல ஒரு சிறப்பான மழைப்பொழிவிற்கு வாய்ப்புள்ளது. குறிப்பாக கனமழை முதல் மிக கனமழை பொழிவை நம்ம எதிர்பார்க்கலாம். அதிகபட்சமாக மிதமானது முதல் கனமழை பொழிவிற்கு வாய்ப்புள்ளது. மேலும் தமிழகத்தின் அண்டை மாவட்டங்களான டெல்டா மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் நாளை தினம் தொடர்ச்சியாக நமக்கு மழைப்பொழிவோட தீவிரம் முற்றிலுமாக விடைபெற்றுவிடும். இன்றைய தினமே டெல்டா மாவட்டங்களில் படிப்படியாக மழைப்பொழிவோட தீவிரம் விடைபெற்றுவிட்டது. நாளை தினம் முற்றிலுமாக விடைபெற்றுவிடும். கொங்கு மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களில் தொடர்ச்சியாக நாளைய தினம் வறண்ட வானிலை நிலவக்கூடும். வட மாவட்டங்களை தெற்காந்திராவை ஒட்டிய வட தமிழக மாவட்டங்களில் மட்டும் நாளைய தினம் ஓரிரு இடங்கள் ஒரு சில இடங்களில் நம்ம மழைப்பொழிவை நம்ம எதிர்பார்க்கலாம். ஒரு சில இடங்களில் மிதமானது முதல் கனமழை பொழிவிற்கு வாய்ப்புள்ளது. அதே வேளையில் நமக்கு வருகின்ற இந்த சுற்று மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் நாளை ஒரு நாள் மட்டும் இந்த மழைப்பொழிவானது நீடித்து நின்று பின்னர் விலகக்கூடும். அதன் பிறகு டிசம்பர் 3ஆம் தேதிக்கு பிறகு மீண்டும் மழைப்பொழிவின் தீவிரம் படிப்படியாக அதிகரிக்கக்கூடும். குறிப்பாக தமிழகத்தின் அனைத்து 38 மாவட்டங்களிலும் நல்ல ஒரு சிறப்பான இடியுடன் கூடிய பலத்த மழைப்பொழிவுகளை நம்ம எதிர்பார்க்கலாம். குறிப்பாக நமக்கு இந்த தித்வா புயல் சின்னமானது மேலும் மேலும் தீவிரம் குறைந்து ஒரு காற்று சுழற்சியாக வட தமிழக கடலோர மாவட்டங்களை ஒட்டிய பகுதிகளில் நிலவக்கூடும் என்பதால் மேற்கிலிருந்து காற்றின் திசைவேக மாறுபாடு காரணமாக டெல்டா மாவட்டங்கள், அதனை ஒட்டிய கொங்கு மாவட்டங்கள், மேலும் வட தமிழக மாவட்டங்கள், ஏனைய தென் தமிழக மாவட்டங்கள்லாம் நமக்கு ஒரு பலத்த இடிமின்னலுடன் கூடிய கனமழை பொழிவை நம்ம எதிர்பார்க்கலாம். அடுத்த சுற்று மழைப்பொழிவானது தொடர்ச்சியாக நமக்கு அடுத்தடுத்து இருக்கின்றது. மேலும் நமக்கு வரும் நாட்களில் புயல் சின்னங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக வரக்கூடும் என்பதால் நல்ல ஒரு சிறப்பான மழைப்பொழிவுகளை நம்ம எதிர்பார்க்கலாம். மேலும் மீனவர்களுக்கான வானிலை அறிக்கையை பொறுத்த வரைக்கும் வட தமிழக கடலோர மாவட்டங்களில் இருக்கக்கூடிய மீனவர்களை இன்று மற்றும் நாளைய தினம் கடலோர பகுதிகளுக்கு, வடகடலோர பகுதிகளில் இருக்கக்கூடிய மீனவர்கள் கடல் பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். குறிப்பாக நாளைய தினமும் கடல் காற்றின் வேகம் சற்று அதிகமாக காணப்படும். குறிப்பாக மெரினா, பட்டினப்பாக்கம், அதனை ஒட்டிய சென்னை சுற்றுவட்டார பகுதிகள், திருவள்ளூர் மாவட்டத்தின் கடலோர பகுதிகள், செங்கல்பட்டு, விழுப்புரம் மாவட்டத்தின் கடலோர பகுதிகள் என ஒட்டுமொத்தமாக புதுச்சேரி முதல் நம்மளுடைய தெற்காந்திரா பகுதிகள் வரைக்கும் நமக்கு கடல் காற்றின் வேகம் மிக அதிகமாக இருக்கக்கூடும் என்பதால் வட தமிழக கடலோர மீனவர்கள், அதனை ஒட்டிய தெற்காந்திரா மீனவர்கள் இன்று மற்றும் நாளைய தினத்தில் கடல் பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். மேலும் இது போன்ற வானிலை தகவல்களுக்கு மறக்காமல் நமது Jack Weather Report YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஆல் என்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி.